தேமுதிக நாயுடுகளின் கட்சியா? Vijayakanth மறைவுக்கு வைக்கப்பட்ட பேனரால் சர்ச்சை, வன்னியர்கள் கோபம், நடந்தது என்ன என்பது குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க Vayalamoor கார்த்தி. சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறோம். Vijayakanth அவர்களுடைய மறைவுக்கு பின்பாகவும் சர்ச்சைகள் ஓய்ந்தபாடு இல்லை. உங்க எல்லாருக்குமே தெரியும், Vijayakanth உடைய அவர் ஆக்டிவா இருந்த போதும் அவர் சந்திக்கின்ற பத்திரிகையாளர் சந்திப்பு என்பதே சர்ச்சையில் தான் முடியும். அது அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய, வெளிப்படையாக பேசக்கூடிய, அவரை கோபப்படுத்தி இப்படியான வார்த்தைகளை ஒரு சில பத்திரிகையாளர்கள் வாங்கியதனால் வந்த செயலாக அது பார்க்கப்பட்டுச்சு. அதை கடந்து Vijayakanth அவர்கள் மீது ஒட்டுமொத்த தமிழர்களும் நன்மதிப்பை வைத்திருந்தாங்க. அவருடைய இறப்புக்கு கூட அவரது கட்சியினரை கடந்து பல மடங்கு அதிகமாக, அவரது ரசிகர்களை கடந்து பல மடங்கு அதிகமாக பிற கட்சிகளை சேர்ந்தவர்களும் பொதுமக்களும் தான் அனுதாபத்தோடு இரங்கலை தெரிவிச்சிருந்தாங்க. ஆனாலும் அவர் இறந்த பின்பாகவும் சர்ச்சை ஓய்ந்தபாடில்லை என்பது போல அவருடைய மறைவின் போது பிரேமலதா Vijayakanth பேசிய பேச்சு என்பது பலருக்கும் அதிருப்தி ஏற்படுத்தி இருந்துச்சு. அந்த கூட்டம் அனைத்தும் இன்னும் கட்சி கூட்டம் போல வந்திருந்த கட்சி தொண்டர்களுக்கு நன்றி, இத்தனை லட்சம் தொண்டர்கள் நமக்கு இருக்கிறாங்க என்று Vijayakanth மறைவின் போது கூட பிரேமலதா Vijayakanth அதை அரசியல் ஆதாயமாக மாற்ற முயற்சித்தது என்பது பலருக்குமே ஒரு கசப்புணர்வை ஏற்படுத்தி இருந்தது. இதே போன்ற சூழ்நிலையில Vijayakanth அவர்கள் கட்சியை தொடங்கி நடத்தினாரு. அந்த கட்சியில ஒரு சமுதாயத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு, பலதரப்பட்ட வகையில பேசப்பட்டுச்சு. அந்த பேச்சுக்கு அவர் இடம் கொடுக்காத அளவிற்கு Vijayakanth நடந்து கொண்டார். ஆனால் அரசியலை உன்னிப்பாக கவனிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், அதுல ஒரு சமுதாயத்திற்கு, குறிப்பாக நாயுடு சமுதாயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்தது. 2014ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட நாடாளுமன்ற தேர்தலில் 14 வேட்பாளர்கள், 9 நாடாளுமன்ற வேட்பாளர்கள் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு, தெலுங்கு பேசுபவர்களுக்கு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டுச்சு. 2011ஆம் ஆண்டு அதிமுகவுடனான கூட்டணியில 41 சட்டமன்ற உறுப்பினர்கள், 19 சட்டமன்ற உறுப்பினர்கள் வேட்பாளர்கள் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக நிறுத்தப்பட்டதா சொல்லப்பட்டுச்சு. இப்படியான சர்ச்சைகள் ஒரு பக்கம் இருந்திருந்தாலும் Vijayakanth இருக்கின்ற வரைக்கும் அந்த சர்ச்சைகளுக்கெல்லாம் இடம் கொடுக்காம இருந்திருந்தாங்க. இப்போ திருவண்ணாமலையில வைக்கப்பட்டிருந்த ஒரு பேனர் என்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஏற்கனவே திருவண்ணாமலையில வன்னியருடைய ஆதிக்கம் குறைக்கப்பட்டு அங்கே வன்னியர்கள் கேட்பாரற்ற நிலையில இருக்கப்பட்டு வன்னியர்கள் வஞ்சிக்கப்பட்டு அவருடைய வரலாறு அழித்தொழிக்கப்படுவதாக வன்னியர்கள் குற்றச்சாட்டு வைக்கப்படுறாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பூர்வகுடி மக்களாக அதிபெரும்பான்மையாக வன்னியர் சமுதாயத்தினர்கள் வாழ்ந்து வந்துட்டு இருக்கிறாங்க. அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சராக ஏவா வேலு அவர்கள் இருக்கிறாரு, அவரும் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். துணை சபாநாயகராக கு பிச்சாண்டி அவர்கள் இருக்கிறாங்க, அவரும் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். திருவண்ணாமலைக்கு போய் தான் காமாட்சி நாயுடு நாயுடு சமுதாயத்தினுடைய கூட்டத்தை நடத்துறாரு, அங்க ஒரு மண்டபத்தை திறக்கிறாரு. இப்படியாக திருவண்ணாமலை மாவட்டத்தை முழுக்க ஒரு நாயுடு சமுதாயத்தினுடைய மாவட்டமாக மாற்ற முயற்சிகள் நடக்கிறது என்பது வன்னியர்கள் எப்போது வெளிப்படையாக வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டு. அப்படியாக வன்னியர்கள் தங்களுக்கான முக்கியத்துவத்தை குறைத்து இங்கே மிகவும் சிறுபான்மையாக இருக்கக்கூடிய நாயுடுகளிடம் அரசியல் அதிகாரம் போகுது அப்படின்ற ஒரு ஆவேசத்தோட இருக்கக்கூடிய சூழ்நிலையில எந்த சாதி சாயலும் தன் மீது வந்துவிடக் கூடாது என்று கவனமாக இருந்திருந்த Vijayakanth அவருடைய இறப்புக்கு கூட Vijayakanth நாயுடு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு பேனர் வச்சிருந்தாங்க. இதுல இப்ப வெளிப்படையா சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. அவர்கள் அவர் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருக்கு பேனர் வைக்கிறாங்க. நம்மளே சொல்றதா இருந்தாலும் அவரவர்கள் அவர்களை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய விருப்பமே. அவங்க அடையாளத்துல இருங்க, ஏன் அடையாளத்தை மாத்திட்டு பயணிக்கணும்? அவங்க அடையாளத்துல இருந்துகிட்டு நல்லதானே செய்ய வரோம், இந்த அடையாளத்தோட நல்லது செய்யலாம். அது என்பது நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் குறிப்பாக திருவண்ணாமலையை இப்படி வைக்கின்ற போது இங்க நாயுடுகளின் ஆதிக்கம் அதிகம், நாங்க தான் இங்க முதன்மையாக இருக்கிறோம் என்பது போல அங்க திணித்து வைக்கப்பட்டது என்பது போலதான் இருந்துச்சு. இது தேமுதிகவினருக்கு விருப்பம் இல்லாமல் கூட வைக்கப்பட்டிருக்கலாம், அவருடைய தலைமைக்கு தெரிவிக்காமல் கூட வைக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் இதனோடு தேமுதிகவுடைய கடந்த கால வரலாற்றையும் பின்னோக்கி பார்க்கக்கூடிய போது தேமுதிக ஒரு நாயுடுகளின் கட்சியாக உருவெடுக்குதா, நாயுடுகளின் கட்சியாக தான் பார்க்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பு. ஒருவேளை Vijayakanth அவர்கள் ஆக்டிவாக இருக்கின்ற போது கூட இப்போ எல்லாரும் சொல்ற மாதிரியே அவருடைய குடும்பத்தார்களும் அவர்கள் கட்சியில அதிமுக்கியத்துவத்தோடு இருக்கக்கூடிய நாயுடு சமுதாயத்தை சார்ந்தவர்களும் இந்த கட்சியை நாயுடுகளின் கட்சியாக கட்டமைக்க முயற்சித்திருக்கலாம் என்ற ஒரு கேள்வியும் வருது. காமாட்சி நாயுடு நேற்றைய தினம் பேட்டியில கூட சொல்றாரு, Vijayakanth அவருடைய சமுதாயத்தவர் என்பதை போல குறிப்பிட்டு சொல்றாரு. ஆனால் Vijayakanth எந்த இடத்துலயுமேயே அவர் சொல்வாரு, அவர் நாயுடுக்கு தெலுங்கு பேசக்கூடிய தெலுங்கு சமுதாயத்தை சேர்ந்த நாயுடுகளாக இருந்தாலும் கூட அவர் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்ற வார்த்தைகள் வைப்பாரு. இன்னுமே புரட்சி தமிழன் சொல்லக்கூடிய பல நடிகர்கள் கூட பிற மொழிகள் நடிச்சிருக்காரு. ஆனால் கேப்டன் Vijayakanth அவர்கள் தமிழ் மொழியை தவிர்த்து வேற எந்த மொழியிலுமே நடிக்கல. தமிழின் மீது அளப்பரிய பற்று கொண்டவர் Vijayakanth என்பது யாருக்கும் எல்லா அளவுக்கும் வேறுபாடு கிடையாது. ஆனால் Vijayakanth ஐ சுற்றியுள்ள நபர்களும் Vijayakanth கட்சியில் அதிமுக்கிய பதவியில் இருந்த நபர்களும் அதை நாயுடு கட்சியாக மாற்ற முயற்சித்திருந்தது இதன் வழியாக அப்பட்டமா வெளிப்படுது. இதற்கு உதாரணமாகத்தான் 2011 17 வேட்பாளர்கள் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்களாகவும், இந்த 17 வேட்பாளர் இருக்கிறாங்கல்ல, அந்த 17 வேட்பாளர்களும் வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய இடத்துல நிறுத்தப்பட்டு வெற்றி காண வச்சு அனுப்பிச்சு விட்டுருந்தது. 41 அதுல எத்தனை பேர் ஜெயிச்சாங்கன்ற புள்ளி ஒரு சரியா இல்லை. 2014ஆம் ஆண்டுல ஏறத்தாழ 9 வேட்பாளர்கள் தெலுங்கு பேசக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதா பெரிய குற்றச்சாட்டு இருந்துச்சு. ராஜ்யசபா எம்பிக்கான வாய்ப்பு அவங்களுக்கு சின்ன இதுல போயிடுச்சு. இப்ப பாமக எல்லாம் ஆதரவு கேட்டிருந்தாங்க. பாமக அப்ப வெளிப்படையா இது பண்ணியிருந்தாங்க. கனிமொழிக்கும் இவருக்குமான மோதல் இருந்துச்சு. அப்ப AR Elangovan ஒருத்தர் நிறுத்தினாங்க, அவரும் நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர். இப்படியாக நாயுடு சமுதாயத்திற்கு அதிமுக்கியத்துவம் கொடுத்திருந்த தேமுதிகவின் உண்மை முகம் வெளிவந்துருச்சோ அப்படி என்ற கேள்வி இதாவது. Vijayakanth அவர்களுடைய மறைவுக்கு பின்பாக அவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய அரசியல் பயணம் என்பது இப்படியாக இருக்கிறது. அவருடைய மறைவை கூட அரசியல் ஆதாயமாக தேட நினைப்பது என்பது நிச்சயமாகவே கவலைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்கு.
உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அன்னைய நாள்ல ஒரு வைரலா ஒரு போஸ்ட் போயிட்டு இருந்துச்சு. Vijayakanth அவருடைய மறைவுக்கு அத்தனை பாட்டாளி மக்கள் கட்சியின் கொடியிலும் அத்தனை வன்னியர் சங்க கொடியிலுமே இரங்கல் தெரிவிக்கப்பட்டிருந்துச்சு. பாட்டாளி மக்கள் கட்சியினர் அப்படித்தான் பயணிக்கிறாங்க. Vijayakanth கூட ஒரு சில டெல்லியெல்லாம் போய் பேட்டி கொடுக்குறப்ப ஏங்க anbumani ramadoss வரான்னு கேள்வியா இருக்கட்டும், அவருடைய என்னுடைய சிறந்த நண்பர், அவருடைய உதவியாளர் அத்தனை பேர்ட்டுமே தொடர்பு கொண்டோம், ஒரே நாள்ல வந்துட்டோம், அவர் வேற எங்கேயோ பணியில இருக்கிறாரு, அதனால அழைக்க முடியல, என்னோட நண்பருங்க அவரு அப்படின்னு உரிமையா சொன்னேன். அப்படியான ஒரு நட்பு ரீதியாக தான் இருந்தாங்க. தேர்தல் காலத்துல எதிரெதிரில் நின்று வந்திருக்கலாமே தவிர்த்து அதை கடந்து ஒரு நட்பு அவர்களுக்குள்ளார ஆழமாக இருந்தது என்பது பல இடத்துல வெளிப்பட்டுச்சு. பாமகவுடைய தலைவராக பொறுப்பேற்ற போது anbumani ramadoss அவர்கள் Vijayakanth போய் சந்திச்சிருந்தாங்க. 2019 அவர் உடல் நலிவுற்ற போது மருத்துவர் ஐயா அவர்களை அழைத்துக் கொண்டு anbumani ramadoss அவர்கள் Vijayakanth அவர்கள் சந்திச்சிருந்தாங்க. இந்த சந்திப்புகள் எல்லாம் இவருடைய நட்பை வெளிப்படுத்தி இருந்தது. இப்ப உங்களுக்கே தெரியும், Vijayakanth அவரோடு ராவுத்தராக இருக்கட்டும், லியாகத் அலிகானாக இருக்கட்டும், பல ராதாரவியாக இருக்கட்டும், அத்தனை பேரும் நட்புணர்வோடு இருந்தார்களே தவிர வெவ்வேறு கட்சியில பயணிச்சிருந்தாங்க. அரசியல் என்பது வேறு, நட்புணர்வு என்பது வேறு. ஆனால் ஒரு மனிதர், ஒரு ஆத்மா இறந்த பின்பாக அதிலிருந்து அரசியல் ஆதாயம் தேட நினைப்பது என்பது, அவருடைய குடும்பத்தாரே அரசியல் ஆதாயம் தேட நினைப்பது என்பது, அவருடைய சமூகத்தினர் உடனடியாக அதிலிருந்து அரசியல் ஆதாயம் தேட நினைப்பது என்பது உள்ளபடியாகவே வருத்தத்துக்குரிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்பட வேண்டியதா இருக்கு. வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு மாவட்டத்துல நாயுடுகளினுடைய ஆதிக்கம் இருக்கக்கூடிய மாவட்டமாக காட்ட முயற்சிக்கின்றது ஒரு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயல். இனிமேலும் அங்கே வன்னிய வேட்பாளர்களை மட்டும் ஆதரித்து பழகுங்கள் வன்னியர்களை என்றுதான் கேட்க தோணுது. ஏன்னா ஒரு அமைச்சர் இன்னொரு ஒரு 6 சட்டமன்ற தொகுதி தான் இருக்கு, அதுல 6 பேர்ல 2 முக்கியமானவர்கள் அதுல நாயுடுகள் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க. ஏவா வேலு, ஒன்னு துணை சபாநாயகர், ரெண்டுமே அந்த மாவட்டத்தில் இருக்கிறாங்க, பிச்சாண்டி அவர்கள். அங்க எப்படியான சூழ்நிலை வன்னியர்கள் வாழ்வாங்கன்றதை நம்ம சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. இதுல இருந்து என்ன பண்றோம்னா அதிகாரம் நம்ம கைக்கு வரணும், வன்னிய வேட்பாளர்களை வெற்றி பெற செய்யணும். அதற்கான பணிகளை நாம் தொடங்குவோம். நன்றி.